ஜீ தமிழ்ல எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு சீரியலா ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற Sandhya ragam சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்கிற நடிகை மாயா பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மாயாவோட நிஜ பெயர் வந்து அந்தாரா ஸ்வர்ணகர். இவங்க ஒரு தெலுங்கு பெண்மணி. இவங்க தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள வாரத்துக்கு முன்னாடியே நிறைய தெலுங்கு சீரியல்ல வந்து ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மிகவும் பேர் பெற்று கொடுத்த சீரியல்னு சொன்னா தெலுங்குல வந்து கீதா கோவிந்தம் என்கிற ஒரு சீரியல் நடிச்சிருந்தாங்க. அதுல ஒரு குடும்ப பெண்மணியா அடக்க ஒழுக்கமான ஒரு நல்ல பெண்மணியா தான் நடிச்சிருந்தாங்க. ஆனா அந்த ஒரு தோற்றத்துக்கும் இப்போ Sandhya ragam சீரியல்ல வந்து மாடர்ன் கேர்ளா இருக்காங்க. அந்த ஒரு தோற்றத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குன்னே சொல்லலாங்க. கீதா கோவிந்தம் சீரியல்ல வந்து ஒரு குடும்ப குடும்ப பாங்கான ஒரு பெண்மணியா நடிச்சிருந்தாங்க. இதுல வந்து ரொம்பவே தைரியசாலிய, அதுவும் இந்த தொழில்நுட்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்மணியா நடிச்சிட்டு வராங்க. அந்த வகையில பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து வெறும் நடிகை மட்டும் கிடையாது, ஒரு மாடர்ன் கேர்ள் கூட. நிறைய மாடர்ன்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஃபேஷன் ஷோவிலையும் வந்து கலந்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஃபேஷன் ஷோவில் வந்து ஒரு முக்கியமான மெம்பராக வந்து காணப்பட்டிருக்காங்க. இவங்க கிட்ட நடிப்பு திரைகள் திறமைகள் மட்டுமின்றி இதை விட நிறைய திறமைகள் இருக்கு. படிப்பிலேயே வந்து ரொம்ப நல்ல கெட்டிக்கார பெண்மணி. இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வாரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க மாயா. இவங்க நல்ல பிஹெச்டி எல்லாம் படிச்சு முடிச்சிருக்காங்க. இவங்களோட குடும்ப ஆதரவும் இவங்களுக்கு இருந்தும் ஆனா இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வாரத்துக்கு நிறைய தடைகளை வந்து கடந்துதான் வந்திருக்காங்கிறது முக்கியமா குறிப்பிடத்தக்கது. இப்போ Sandhya ragam சீரியல்ல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹீரோயின்ங்கிற லிஸ்ட்லயே வந்து நம்ம மாயா தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நடிகையா மாறிட்டு வராங்க. நிறைய ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. முக்கியமா இவங்க தெலுங்கு பெண்மணிங்கிறதால இவங்களுக்கு தமிழ் தெரியுமா என்கிற டவுட் எல்லாருக்குமே இருக்கு. சொல்ல போனா தெலுங்கை விட தமிழ் சூப்பரா பேசுவாங்க. தமிழ்ல நிறைய ரீல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலீஷும் வந்து நல்ல ஃப்ளூயண்டா பேசுவாங்களாம். இன்னொரு பக்கம் நல்லா டான்ஸ் கூட பண்ணக்கூடிய ஒரு திறமைசாலி பெண்ணாக தான் நடிகை மாயா வந்து காணப்படுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நிறைய சீரியல் வாய்ப்புகள் கிடைச்சாலும் ஆனா இந்த ஜீ தமிழ்ல ஒளி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிற Sandhya ragam serial வந்து நம்ம மாயாவுக்கும் மிகப்பெரிய பேரையும் மிகப்பெரிய புகழையும் தேடி கொடுத்ததா வந்து மாயாவே அவங்க வாயால சொல்லியிருக்காங்க. இந்த வகையில பார்த்தோம்னா இப்போ நம்ம மாயாவுக்கும் வந்து ஜோடியா சீனு வந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ அந்த சீனுவை மாத்தி இப்ப வேற ஒரு புது சீனுவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஜோடி வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா இப்போ தானே புது சீனு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட நடிப்பை வச்சுதான் நாமளும் முடிவெடுக்க முடியும். நம்ம மாயா அதுவும் இப்போ வந்திருக்கிற புது சீனோட ஜோடி எப்படி இருக்குன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.